Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருவாரூர் மாவட்டத்தில் திருட்டு போன ரூபாய் 17 லட்சம் மதிப்பிலான 106 செல்போன்களை மீட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைத்த காவல்துறை கண்காணிப்பாளர். திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பயணங்கள், திருவிழா போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளின் போது தொலைந்து போன மற்றும் திருடு போன செல்போன்களை கண்டுபிடித்து தர அதன் உரிமையாளர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் திருவாரூர் மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதில் காவல்துறையினர் துரித நடவடிக்கையால் திருட்டு போன காணாமல் போன செல்போன்கள் மீட்கப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட செல்போன்கள் அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமை தாங்கி ரூபாய் 17,04,508 மதிப்பிலான 106 செல்போன்களை அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது, செல்போன் என்பதை மிக மிக கவனமாக பயன்படுத்திட வேண்டும். வங்கி கடன் தருவதாக கூறி ஏமாற்றி வருகின்றனர். ஏடிஎம் கார்டு புதுப்பித்தல் போன்ற அழைப்புகளில் உங்கள் செல்போன் எண்ணிற்கு வரும் OTP எண்ணை தெரிவித்தால் உங்கள் வங்கி கணக்கில் உள்ள பணம் திருடப்படுகிறது. மேலும் வேலை வாங்கி தருவதாக தினசரி ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளதாக அழைப்புகளை நம்பி ஏமாற வேண்டாம். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் வரும் லிங்க், மெசேஜ் போன்றவற்றை திறந்து பார்க்க வேண்டாம். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பார்வையிட செய்ய வேண்டாம். அட்மின் மட்டுமல்ல, நீங்களும் குற்றவாளியாக கருதப்படுவீர்கள். செல்போன் என்பது கம்யூனிகேஷனுக்காக மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். திருவாரூரில் இருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
15 ஸ்னேகா. 17
இங்கே பாரும்மா, இங்கே பாரு.
ஹாஜா கம்ருதீன்.
ஆ ஆ.
18 சுதாகர்.
உங்கள் தானா?
20.
ஆ சரி.
பின்னாடி நில்லுங்க. ஓ சார், அப்படியே இருங்க, அப்படியே. ஆ, okay sir.
தொலைந்து போன செல்போன்களை வந்து கண்டுபிடித்து அது உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து இந்த 4 மாதங்களில் வந்து 106 செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதை உரியவர்களிடம் ஒப்படைக்க போகிறோம். இதனுடைய மதிப்பு வந்து 17 லட்சம் ரூபாய். சில பேர் நீங்கள் வந்து இங்கே